Kanni rasi puthandu palankal 2025. புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரவேற்க இன்னும் சில நாட்களே இருக்கும் நேரத்தில் பலர் இந்த ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருமா என ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல முக்கியமான மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. கடந்த காலத்தில் எதிர்கொண்ட கஷ்டங்களுக்கும் தடைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க இந்த ஆண்டு அமையப் போகின்றது. இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த பரிசுகளை பெறுவீர்கள், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் விரிவாக அறியலாம் வாங்க. கடந்த எட்டு மாதங்களாக கன்னி ராசிக்காரர்கள் ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் பல சவால்களை எதிர்கொண்டு இருக்கிறீர்கள். கேது உங்கள் ராசியில் இருந்ததால் அனைத்து வேலைகளிலும் தடை ஏற்பட்டது. உங்கள் மனநிலை மிகவும் அழுத்தம் ஏற்பட்டது. இது தவிர சிலருக்கு நெருக்கமான உறவுகளில் பிரச்சனைகள், உடல்நல பாதிப்புகள் போன்றன சூழ்நிலையிலும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கியவுடன் ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் ஒரு புதிய பருவத்தை ஆரம்பிக்கப் போகிறது. ராகு கேது உத்தர நட்சத்திரத்தை கடந்த உடனே நீங்கள் சாப விமோச்சனத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். மனதில் இருந்த ஆழ்ந்த சோகம் விலகும். நீண்ட நாட்களாக நிறைவேறாத காரியங்கள் இப்போது ஒரே வாரத்தில் முடிவடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. பல நாட்களாக பிரிந்து வாழ்ந்த உறவினர்கள் மீண்டும் ஒன்று ஒன்றாக கூடும். காதல் வாழ்க்கையில் உள்ள இடையூறுகள் அகலும். திருமண யோகம் அமைந்து உங்கள் வாழ்க்கை நிறைவடையும். வெளிநாட்டு பயண யோகமும் கூட உங்களுக்கு இந்த ஆண்டில் இருப்பது சிறப்பு. ஆனால் வீட்டிற்குள் வெளிநபர்களை அனுமதிக்கும் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். இது சில சூழல்களில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். இந்த ஆண்டில் தொழில்துறையில் முக்கியமாக முன்னேற்றங்களை அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் எதை தொடுகிறீர்களோ அது துலங்கும். புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கான சிறந்த காலமாகும். வியாபாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் மற்றும் கன்சல்டிங் துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக நல்ல பலன்களை அளிக்கும். அதே சமயம் உங்கள் வேலை தொடர்பான முடிவுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலையை மாற்றும் யோசனைகள் இருந்தால் அதற்கான சரியான காலத்தை தேர்வு செய்யுங்கள். குரு உங்கள் ராசிக்கு பார்வை இருப்பதால் பணவரவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உயரத்தை அடையும். குடும்பத்திற்கும் சொத்துக்களுக்கும் இந்த ஆண்டு புதிய கட்டமைப்புகள் வரலாம். வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு உள்ளது. ஆனால் உங்கள் வேலை மற்றும் தொழிலின் நிலையை உறுதிப்படுத்திய பிறகே புதிய முதலீடுகளில் ஈடுபடுங்கள். எந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் காத்திருந்தாலும் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு. சனியின் மாற்றம் சில நேரங்களில் உங்கள் மனநிலையை பாதிக்கக்கூடும். குறிப்பாக குடும்ப உறவுகளில் சிறு சிறு தகராறுகள் உருவாக்கலாம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் இருமுறை யோசிக்கவும். உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்தவும். குறிப்பாக பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க சற்று நேரம் ஒதுக்குங்கள்.
உத்தரம் மற்றும் அஸ் அஸ்தம் நட்சத்திரங்களில் கல்வியில் பெரும் முன்னேற்றங்களை அனுபவிக்க நேரிடும். மாணவர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் கூட அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை இந்த ஆண்டு அடைவீர்கள். வெளிநாட்டில் வேலை செய்யும் கனவுகள் நிறைவேறும். இந்த பருவத்தில் உங்கள் கனவுகளை சிதறவிடாமல் உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்காக நிச்சயமான மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். ஏற்கனவே உங்கள் மனதில் பதிந்துவிட்ட ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதே சமயம் எதிலும் கவனமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக முன்னேற்றுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நாங்கள் தயாரிக்கும் அடுத்த வீடியோக்களை காண எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தாருடனும் பகிருங்கள். மேலும் பல ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை தொடர்ந்து பின்தொடருங்கள். நன்றி.